ரஷ்யா பல வகைகளில் இந்தியாவுக்கு உதவி செய்திருக்கிறது என்பதை நம்மெல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது ஏன் அப்படின்னு தெரியுமா? ரஷ்யா இந்தியாவுக்கு செய்த எல்லா உதவிகளுமே நட்புக்காக மட்டும் இல்லை. இந்தியாவோட கல்ச்சரில, பொருளாதாரத்தில பங்கு பெறணும் என்ற எண்ணம் தான் எல்லாரும் நினைச்சிருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. ஆயிரத்து அறுநூறுகளில் ரஷ்ய எம்பையரில் பெரிய பிளவு ஏற்பட்டதால அங்கிருந்து நிறைய மக்கள் இந்தியாவுக்கு அவதியோட வந்திருக்காங்க. ரஷ்யாவிலிருந்து அந்த மக்களுக்கு தேவை தேவையான உணவு, அத்தியாவசிய பொருட்கள், தங்க இடம் எல்லாமே அவர்கள் நாட்டுக்கு திரும்பி போகும் வரைக்கும் அவர்களை சொந்த நாட்டு மக்களாகவே பார்த்திருக்காங்க அந்த காலத்திய இந்திய அரசுகள். ரஷ்யாவின் கொள்கை என்னன்னா, எதிரி என்றால் கடைசி வரை பழி வாங்குவார்கள். உதவி செய்தவர்களை என்றும் கூட மறக்க மாட்டார்கள். இந்தியா செய்த உதவியை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்ற உறுதிமொழி எடுத்திருக்காங்க ரஷ்யா. இப்படி இருக்கும்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் பெரிய நாடுகளான அமெரிக்கா, யூகே எல்லாம் இந்தியாவை சுற்றி போட்டு அழித்துட்டோம் என்று பயமுறுத்தும் போது அதை ரஷ்யா சும்மா பார்த்திருக்கும்? நீர் மூழ்கி கப்பலத் தண்ணீருக்குள்ளே வந்து திடீர்னு மேலே எழுந்து இந்தியாவுக்கு பாதுகாப்பு வளையமா போட்டு நின்றது. அப்படியே அமெரிக்கா பக்கம் திருப்பி இப்ப முடிஞ்சா தொட்டு பாருங்கடா என்று அணு ஆயுதங்களை முன்னிலைப்படுத்தி நேரடியாக இந்தியாவுக்காக நின்றது ரஷ்யா. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.